சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மத் ஆச்சாரிய பரியந்தம் வந்தே குரு பரம்பராம். ADVAITA 786 அன்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்றைய காலகட்டத்தில் துர்க்கையினுடைய வழிபாடு மிகவும் சிறந்தது. பலவிதமான பிரச்சனைகளை துர்க்கை வழிபாடு கொண்டு நாம் தீர்த்து கொள்ளலாம். அதில் பார்த்திங்கன்னா நோய்களை வயிற்றில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா கேஸ் ட்ரபுள் அப்படின்ற பிரச்சனை சர்வசாதாரணமாக எல்லாருக்குமே இருக்குது. அந்த பிரச்சனை உங்களுக்கு தீரணும் அப்படின்னா தினம்தோறும் 9 முறை வந்து இப்போ நான் சொல்ல போகின்ற, அதாவது இந்த மந்திரங்களை நீங்கள் படிக்கும்போது நிச்சயமாக தீரும். அர்ஜுன கிருத்த துர்கா ஸ்தோத்திரம். அது எப்படிங்க வியாதிகளுக்கெல்லாம் கூட பூஜைகள் இருக்கா அப்படின்னா நிச்சயமாக உண்டு. டாக்டர் இடத்துல போனால் அந்த வியாதிகளுக்கு நமக்கு தீர்வு கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கிடைக்கும். ஆனால் நிரந்தரமான தீர்வு கிடைக்குமா அப்படின்னா அது வந்து நம்முடைய ஜாதகத்தை தான் நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கும். நம்முடைய கர்ம பலன்களை பொறுத்து தான். நமக்கு வந்து ஒரு நோய் ஏற்படுது, ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், மருந்து மாத்திரை கொடுக்குறாங்க, சாப்பிட்றோம். அது வந்து சாப்பிட்ட பிறகு கொஞ்ச நாள் கழித்து மறுபடியும் வரும். ஆனால் இந்த அர்ஜுன கிருத்த துர்கா ஸ்தோத்திரத்தை படிக்கும்போது இந்த கேஸ் ட்ரபுள் அப்படின்னு சொல்லுகின்ற பிரச்சனைக்கு நிரந்தரமான தீர்வு கிடைப்பதோடு மட்டும் இல்லாமல் துர்க்கையினுடைய பரிபூர்ண அனுகிரகம் ஏற்பட்டு துர்க்கை நம்மோடே இருந்து நம்மை காத்து ரட்சித்து அருள் புரிவார்கள். அற்புதமான ஒரு ஸ்லோகம். நம்முடைய அத்வைதா 7ல் அர்ஜுன கிருத துர்கா ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லி நானே வந்து அந்த ஒரு பாடலை சொல்லியிருக்கிறேன். அந்த பாடலை வந்து உங்களுக்கு அந்த அத்வைதா 7ல் கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து நான் போஸ்ட்டாக கொடுக்குறேன். அங்கே நீங்கள் பார்த்து அதை 9 முறை வந்து படிங்க. தினம்தோறும் 9 முறை. இப்படியாக 48 நாட்கள் வந்து படிச்சிங்க அப்படின்னா அந்த கேஸ் கம்ப்ளைண்ட்டுக்கு நிரந்தரமான தீர்வு ஏற்படும். இது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் தைரியம், நம்பிக்கை என்பது நமக்கு அந்த ஸ்லோகம் படிப்பதின் மூலமாக ஏற்படும். அதாவது இந்த ஸ்லோகத்தை படிப்பதினால மறைமுகமாக நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு, துர்க்கை அம்பாளின் அனுகிரகம் நமக்கு ஏற்படும். அம்பாள் எப்பொழுதும் நம்மோடே இருந்து நம்மை காத்து ரட்சித்து அருள் புரிவார்கள். அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமைகளில் துர்க்கை ஆலயம் சென்று அங்கு 9 எலுமிச்சம் விளக்குகளை வந்து தொடர்ந்து 16 வாரங்கள் ஏற்றி வரும்போது தீர்க்க முடியாத பிரச்சனை அப்படின்னு எந்த பிரச்சனையுமே இல்லை. அத்தனை பிரச்சனைகளுக்கும் இந்த எலுமிச்சம் விளக்கு மூலமாக தீர்வு என்பது கிடைக்கும். எலுமிச்சம் விளக்கை ஏற்றி வச்சு துர்க்கைக்கு நம் வீட்டில் இருக்கின்றவர்களினுடைய பெயரில் நாம கோத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய கோத்திரம், பெயர்கள் எல்லாத்தையும் சொல்லி குங்குமத்தினாலேயோ அல்லது புஷ்பத்தினாலேயோ அர்ச்சனையை செய்ய சொல்லி அந்த குங்குமத்தை வீட்டிற்கு கொண்டு வந்து வீட்டில் இருப்பவர்கள் நெற்றியில் திலகமாக இட்டுக்கொண்டு தினம்தோறும் அந்த குங்குமத்தை வைத்து கொள்கிற மாதிரி அந்த குங்குமத்தினுடைய அந்த குங்கும சிமிழில் போட்டு வச்சு தினந்தோறும் வச்சுக்கோங்க. இப்படி 16 வாரங்கள் செய்யும்போது துர்க்கையினுடைய பரிபூர்ண அனுகிரகம் என்பது ஏற்பட்டு நிச்சயமாக நமக்கு துர்க்கையின் அருள் ஏற்பட்டு வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு என்பது கிடைக்கும். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.